கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே, நான்காம் மாதத்திலே உங்களை வாழ்த்தி நான் ஆஸ்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் நம்மளை கிருபையினால் நிரப்பி, கிருபையினால் முடிசூட்டி நம்மளை தேவன் அதிசயமாக நடத்தி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறார். அதற்காக நாம் தேவனை இந்த காலை வேளையில் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவ கிருபையாக இருக்கிறபடினாலே நாம் ஒவ்வொரு நாளும் எழும்பி நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும்.
Hallelujah.
ஏனென்றால் நமக்கு ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் தந்திருக்கிறபடினால் நாம் துதிக்க ஒரு நாளும் தேவனை மறக்கக்கூடாது. ஹல்லேலூயா. அவர் நல்ல தெய்வமாக இருக்கிறார்.
Hallelujah.
நம்மளை வழிநடத்தும் தேவனாக இருக்கிறார். கடந்த மாதத்தில் தேவன் எங்கெல்லாம் சென்றோம் அங்கெல்லாம் தேவ கரம் நம்மோடு கூட இருந்து தேவன் நம்மளை அதிசயமாக நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக தேவரீர் எங்களை மகிழ்ச்சியாக்கும் சொல்லி மோசே ஜெபித்தது போல இந்த நாட்களில் அருமையாக தேவன் நம்மளை இந்த மூன்றாவது இந்த மூன்றாவது மாதத்தில் கடந்த நாட்களிலே எவ்வளோ துன்பத்தையும் அனுபவிச்சு, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்து நீங்கள் இந்த நான்காம் மாத மாதத்தில் வந்திருக்கலாம். அருமையான தேவ ஜனமே, இந்த நான்காவது மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் தேவன் உன்னை கர்த்தர் நிச்சயமாய் மகிழ்ச்சியாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
கடந்த மூன்று மாதங்களை கண்ட துன்பங்களுக்கு பதிலாக, மூன்று மாதங்களுக்கு கண்ட பிரச்சனைகளுக்கு பதிலாக இந்த நான்காவது மாதத்தில் எல்லா பிரச்சனையும் கர்த்தர் நீக்கி உங்களுக்கு திறந்த வாசலை கொடுக்க தேவன் இறங்கி வந்திருக்கிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
விசுவாசத்தோடு வார்த்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களை வார்த்தை மூலம் பலப்படுத்துவார். வார்த்தை மூலம் கர்த்தர் உங்களை தேற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாளை இந்த ஏப்ரல் மாதத்தில் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், இந்த முதலாம் தேதி அருமையாகலை சங்கீதங்களின் புஸ்தகத்திலே இருபத்தி ஏழாம் சங்கீதம், சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம், நீங்கள் நேர ஐந்து ஆறு வசனத்தை படிப்போம்.
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து,
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து,
என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து,
என்னை தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து,
என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார்.
என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நீங்கள் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் அன்பு தேவ ஜனமே, நம்மளை கன்மலையின் மேல் உயர்த்துற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஏப்ரல் மாதத்தில் உன்னை கர்த்தர் கன்மலை மேல் உயர்த்தி உன்னை அழகு பார்க்கும் தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் வேலை செய்யும் இடத்துல, படிக்கும் இடத்துல, அருமை இருக்கும் இடத்துல, வசிக்கும் இடத்துல நீங்கள் ஒருவேளை நீங்கள் தாழ்த்தப்பட்டு கொண்டிருக்கலாம், நீங்கள் வேதனைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்து நிற்கிறீர்களோ அந்த இடத்துல இந்த நாளில் ஏப்ரல் மாதத்தில் உன்னை கர்த்தர் உயர்த்தி வைக்கப் போகிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
விசுவாச மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்லா கவனிங்க. தீங்கு நாளில், பாருங்க, நமக்கு எப்பெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு தீங்கு வருதோ, எப்பெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு கஷ்டங்கள் வருதோ, அப்பெல்லாம் வேதம் சொல்வது கர்த்தர் என்ன செய்வாராம், உங்களை தேவன் தம்முடைய அருமையாகலை வேதத்தில் வாசிக்கிறோம், கூடாரத்தில் மறைத்து வைத்துக் கொள்வாராம். இந்த வசனத்தை ரெண்டு இடத்துல பாருங்க, தொடர்ந்து சொல்ற தாவீது சொல்றாரு பாருங்கள், கூடாரத்தில் மறைத்து, அடுத்து சொல்றாரு கூடார மறைவிலே ஒளித்து அப்படின்னு சொல்லுகிறார். ரெண்டுமே ஒரே வார்த்தை தான், மறைத்து ஒளித்து. ஒரு பெரிய ஆபத்து வரும் அருமையான நம்ம ஒளிந்து கொள்கிறோம், மறைந்து கொள்கிறோம். ஏனென்றால் சத்துரு கண்களுக்கு நம்ம தெரியக்கூடாது, பொல்லாத மனுஷனுடைய கண்களுக்கு நம்ம தெரியக்கூடாதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பெரிய ஆபத்து வரும்போது ஓடி ஒளிகிறோம். அது போல தான் கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு உங்களுக்கு எப்பெல்லாம் ஆபத்துகள் சத்துரு கொண்டு வருகிறானோ, எப்பெல்லாம் சத்துருவான உங்களை வேதனைப்படுத்த அவமானப்படுத்த அவன் விரைந்து ஓடி வருகிறானோ, அப்பெல்லாம் சத்துருவின் கண்களுக்கு உங்களை தேவன் மறைத்து தேவன் காத்து கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அன்பு தேவனுடைய பிள்ளை, தைரியமா இருங்கள்.
ஹல்லேலூயா.
ஆமா, கண்மலையின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவேதான் தாவீது அடிக்கடி சொல்வார், தேவரீர் என்னை உயர்த்துகிற தேவன், நீ கண்மலையான தேவன் சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்கள், மறைத்து ஒளித்து என்ன செய்வாராம், கண்மலையின் மேல் நம்மை உயர்த்துவார் தாவீது சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது வாழ்க்கையில சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற மனுஷனாய் தாவீது இருந்தார். சாதாரண மனுஷனாக இருந்தார். யுத்தத்தை பற்றி அவருக்கு தெரியாது. அண்ணமார்களாம் யுத்தத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள், யுத்தத்தில் நல்ல பயிற்சி பெற்றவர்கள். ஆனால் கோலியாத்தின் மனுஷன் பாரு அருமையானவர்களே, நாற்பது நாட்கள் நின்று கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கடித்து கொண்டிருந்தான். அந்த கோலியாத்தை யாரும் ஜெயிக்க முடியல. சவுல் ராஜா பயந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நேரத்தில் யாருமே செய்ய முடியாத அந்த காரியத்தை, யாருமே கோலியாத்தை ஜெயிக்க முடியாத அந்த சூழ்நிலையில ஒரு சாதாரண மனுஷனாகிய தாவீது வந்து அந்த கோலியாத்தை அவன் ஜெயிக்கிறான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கோலியாத்தை ஜெயிக்கிறான், கோலியாத்தை வீழ்த்துகிறான். ஒரே கல்லை விட்டு கோலியாத்தை சாகடித்தான். ஆகவேதான் ஜனங்கள் சொன்னார்கள், சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று சொல்லி தா அருமைய தாவீதை புகழ்ந்து பேசினார்கள். இந்த புகழ்ச்சி தான் அருமைய தாவீதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக மாறிவிட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எப்பெல்லாம் வாழ்க்கையில புகழ்ச்சி உண்டாகுதோ அப்பெல்லாம் சில பேர் பயப்படுவாங்க. எப்போ நமக்கு பிரச்சனை வந்துடுதோ, இந்த புகழ்ச்சி வந்தாலே எனக்கு பிரச்சனை வந்துருன்னு சொல்லி சில பேர் நினைக்கிறீங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் கூட இருக்கிறார், நீ தைரியமா இருங்க. தப்ப தாவீதுக்கு புகழ்ச்சி வந்த பொழுது சவுல் ராஜா நினைத்தான், என்னை தான் எல்லா மக்கள் புகழ்ந்து பேச வேண்டும், நான் தான் ராஜாவாக இருக்கிறேன், எனக்கு தான் எல்லா புகழும் வர வேண்டும் சொல்லி அவன் எப்படி இந்த தாவீதை சாகடிக்க கங்கணம் கட்டி அலைந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த தாவீது மேலே கசப்பும் வெறுப்பும் சவுலுக்குள்ளே வந்தது. ஏனென்றால் சவுலுக்குள்ள அசுத்தாவி வந்ததுனால தாவீதை எதிர்க்க ஆரம்பித்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த தாவீதை வளர விடக்கூடாது, இந்த தாவீதை வளர்ச்சி அடைய விட விடக்கூடாது. இந்த தாவீதை விட்டோம் என்று சொன்னால் என்னுடைய சிங்காசனம் உட்கார்ந்து விடுவான், இவன் ஒரு ராஜாவாக மாறி விடுவான்னு சொல்லி அந்த பயத்தினால சவுல் ராஜா தாவீதை கொல்லுவதற்கு அவன் கங்கணம் கட்டி அலைகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தாவீது தன் தேசத்தை விட்டு, ஊரை விட்டு, மனைவி பிள்ளைகளை விட்டு காடு மேடு பள்ளம் என்று ஓடி ஒளிந்து திரிகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்கள், எவ்வளோ ஆபத்துகள் தாவீதுக்கு வந்தது. அங்கதான் தாவீது தான் அனுபவத்தை சொல்றார். என் சத்துரு என்னை வெட்கப்படுத்துவதற்கு, என்னை அழிப்பதற்கு தேடி வந்தான். ஆனால் சத்துருவின் கண்களுக்கு நான் விழாதபடிக்கு ஆண்டவர் என்னை காத்து கொண்டாருன்னு சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. காத்து கொண்டது மாத்திரமல்ல, என்னை கண்மலை மேல் உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எப்படி உயர்த்துவாராம் பாருங்க அடுத்த வசனத்துல.
இப்பொழுது என் தலை என்னை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்த
இப்பொழுது என் தலை என்னை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும்.
அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே
அது நிமித்தம் பத்திலா என் சத்துருக்களுக்கு மேலாக என்னை கர்த்தர் உயர்த்துவார்னு சொல்லுகிறார். தாவீது அப்படியே தேவன் செய்தார். தாவீது அப்படியே எந்த சத்துருக்கள் தாவீதை துரத்தி அடித்தார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேலை ஸ்தலத்துல, இருக்கும் இடத்துல, படிக்கும் இடத்துல அவமானப்படுத்துறாங்களா, தீங்கு உன்னை தேடி வருதா, நீ பயப்படாதீங்க. கர்த்தர் அந்த எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி ரட்சித்து உன்னை கர்த்தர் கண்மலை மேல் உயர்த்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், யோசேப்போட வாழ்க்கையை பாருங்க. அருமை ஆதியாகம புஸ்தகத்தில் நீங்கள் படிக்கும்போது தெரியும். ஆதியாகம புஸ்தகத்தில் அருமையாக முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் நீங்கள் பாருங்கள், இருபத்தி நான்காம் வசனம் படிப்போம்.
அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள்.
அவனை எடுத்து ஆமா குழியிலே போட்டார்கள். குழியில தண்ணீர் இல்லாத வெறும் குழியாக இருந்துதான்.
அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாய்.
என்ன குழி? தண்ணீர் இல்லாத குழி அது, வறட்சியான ஒரு குழி அது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குழியில போட்டது யாருன்னு சொன்னால் கூட பிறந்தவன், ரத்த சம்பந்தப்பட்டவர்களே. அருமையா யோசேப்பு மேல பொறாமை கொண்டு யோசேப்பு எப்படியா சாகடிக்கணும்னு சொல்லி அந்த குழியிலே தள்ளி விட்டார்கள். இந்த யோசேப்பு தகப்பனுக்கு பிரியமானவன்.
தகப்பன் நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷன் யோசேப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே தகப்பன் இவனை மாத்திரம் நேசிக்கிறாருன்னு சொல்லி இவனை எப்படியாவது சாகடிக்கன்னு சொல்லி அருமையாவலே கங்கணம் கட்டி அவர்களை யோசித்து பிளான் பண்ணி யோசேப்பை குழியில் தள்ளி போட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் கூட நீங்கள் இயேசுவை நேசிக்கும் பொழுது, இயேசுவை நீங்கள் ஆராதிக்கும் பொழுது, இயேசுவை நம்பி நீங்கள் போகும் பொழுது உங்களுக்கு எதிராய் சத்துரு எழும்புவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்கு எதிராய் சத்துரு எழும்புவான். ஏனென்றால் நீங்கள் நேசிக்கிற ஆராதிக்கிற ஆண்டவர் இந்த வானத்தையும் பூமியும் படைத்தவராக இருக்கிறார். அவரே சர்வ வல்லமுள்ள தேவன், அவரே உண்மையான தெய்வம். ஆகவே இந்த உண்மையான தெய்வத்தை ஆராதிக்க விடாதபடிக்கு சத்துரு உன்னை திசை திருப்புவதற்கு உன் வாழ்க்கையில பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அவமானங்களையும் நிந்தனைகளையும் சத்துரு கொண்டு வருவான். அருமையான தேவ ஜனமே, நீ ஒருபோதும் பயப்படாதீர்கள், ஒருபோதும் பயப்படாதீர்கள். தேவன் ஆராதிக்கிற விஷயத்தில் கருத்தாக இருங்கள், ஜெபிக்கிற விஷயத்தில் கருத்தாக இருங்கள். ஏனென்றால் தீங்கு நாள் உனக்கு எப்பெல்லாம் சத்துரு கொண்டு வருகிறானோ அப்பெல்லாம் தேவனாய் கர்த்தர் ஆண்டவராய் இயேசுவானவர் அவர் சட்டைகளை மூடி மறைத்து அவன் கண்களுக்கு உன்னை உங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சத்துரு எப்பெல்லாம் அவன் அவமானப்படுத்த வருகிறானோ, பிசாசு எப்பெல்லாம் அவனை துக்கப்படுத்த வருகிறானோ, உங்கள் வாழ்க்கை நஷ்டப்படுத்த வருகிறானோ, குடும்பத்தில் குழப்பத்தை கொண்டு வர வருகிறானோ, படிப்பை கெடுக்க வருகிறானோ, அப்பெல்லாம் தேவ கரம் உங்களை தேடி வந்து உங்களை மூடி மறைத்து கொள்ளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்கள், அதே அதிகாரத்தை கடைசி வசனம் படிக்கும்போது குழியில் தள்ளினார்கள், காசுக்கு விற்று போட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யோசேப்பை பாருங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் நீங்கள் கடைசி வசனம் படிச்சீங்கன்னா, யோசேப்பை காசுக்கு விற்றார்கள், குழியில் தள்ளினாங்க, காசுக்கு விற்றாங்க, எல்லாமே செய்தாங்க. ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்ததுனால யோசேப்பை கர்த்தர் வெட்கப்படுத்தலை, அவன் குழியை தள்ளி போட்டார்கள். யாருக்கும் தெரியாதபடிக்கு குழியில் தள்ளி போட்டார்கள். அருமையாக உள்ள தேவன் பாருங்கள், மனுஷன் அனைத்தான் இனியவன் சமுதாயத்துக்குள்ளே வரக்கூடாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, செத்து போகட்டும் சொல்லி எல்லா கண்களுக்கும் மறைந்து போகட்டும் சொல்லி யோசேப்பு குழியில் தள்ளி போட்டார்கள். ஆனால் தேவனோ யோசேப்பு எல்லா கண்களுக்கு அந்த ஆச்சரியப்படும் அளவுக்கு யோசேப்பு கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த சகோதரர்கள் யோசேப்பு சாகணும், என் கண்ணில் முழிக்க கூடாதுன்னு சொல்லி அவர் யோசேப்பை வெறுத்து குழியில் தள்ளி காசுக்கு விற்று போட்டார்களோ, அதே நபர்கள் கண்களுக்கு முன்பாக யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா, லேலூயா.
அல்லேலூயா.
கடைசியாக பாருங்க, யாக்கோபு பாருங்கள், தன் தகப்பன் யாக்கோபு எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாய் பக்கத்தில் அழைக்கிறார். அந்த வயசாயிருச்சு, கண்ணு மங்கி போயிடுச்சு, அதனால் எல்லா பிள்ளைகளையும் பக்கத்தில் வாங்க, உங்களை ஆசீர்வாதத்தை கூறுகிறேன்னு சொல்லி யாக்கோபு கடைசி காலத்தில் அருமை எல்லாரும் அழைத்து ஒரு ஆசீர்வாதத்தை கூறுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோ ஆதியாகம புஸ்தகத்தில் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் சம்பவத்தை பார்க்க முடியும். ஆனால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூப்பிட்டு ஆசீர்வதித்து எதிர்காலத்தை குறித்து சொல்லும் பொழுது, அதே போல் யோசேப்பும் அந்த நேரம் வரும் பொழுது யோசேப்பு மேலே கை வைத்து சொல்லுகிறார், யோசேப்பே நீ ஒரு கண்மலைன்னு சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஆசீர்வாதத்தினாலும், பூமிக்கு ஆசீர்வாதத்தினாலும், சரீர ஆசீர்வாதத்தினாலும், கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் நிரப்புவாருன்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. யோசேப்பு என்றால் கனிதரும் செடி, கனிதரும் செடி யோசேப்பு என்றால் அவன் கனி கொடுக்கக்கூடியவன். அவன் கொடிகள் சிவ சுவத்திலே படரும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் நேராக நீங்கள் பாருங்கள், இருபத்தி ரெண்டு வாசிப்போம்.
யோசேப்பு கனிதரும் செடி,
யோசேப்பு கனிதரும் செடி.
அவன் நீர் ஊற்றண்டையிலே உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
ஆ ஆ நீர் ஊற்றாண்டையில் இருக்கிற செடி என்ன செய்யும்? எப்பொழுதும் செழிப்பாக இருக்கும், எப்பொழுதும் பசுமையாக இருக்கும். அதான் யோசேப்புடைய ஒரு ஆசீர்வாதம். ஆ
வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள்.
ஆ ம்
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
ம்
அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன.
ஆ இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கண்மலையுமானான்.
இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கண் கன்மலையும் ஆனான்.
ஹல்லேலூயா. இருபத்தைந்து படிக்கும் பொழுது மூன்று விதமான ஆசீர்வாதத்தை யோசேப்பு மேலே கூறுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கண்மலையுமானான். கண்மலை என்றால் உயரத்தில் வைப்பது. ஒரு மனுஷன் உயரத்தில் போகும் பொழுது எல்லா கண்களும் அவனை பார்க்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கீழே தள்ளப்படும் பொழுது ஒரு மனுஷன் உங்களை பார்க்க மாட்டான். ஒரு மனுஷன் கண்களுக்குன்னு தெரிய மாட்டீங்க. ஆனால் கண் மலை மேலே நிறுத்தும் பொழுது அருமையாக உங்களை எல்லா ஜனங்களும் உன்னை காண்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நீங்கள் மூன்று மாதங்களும் நீ கீழே தள்ளப்பட்டவர்களாக, அருமையாக ஒதுக்கப்பட்டவர்களாக நீ வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். நீ கவலைப்படாதீங்க. நீ வேலை வேலை செய்யும் இடத்துல, படிக்கும் இடத்துல, இருக்கும் இடத்துல, சமுதாயத்தில் உங்களை எல்லாரும் கண்டு ஆச்சரியப்படும் அளவுக்கு தேவன் உங்களை கர்த்தர் கண்மலை மேல் நிறுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவை நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். எல்லாம் கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்தரித்து ஆவியான முற்றி இறங்கும்படியாய், நம்மில் அசைவாடும்படியாய் எல்லாம் அந்த காலை வேளையில கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்தரிங்க, ஸ்தோத்தரிங்க, ஸ்தோத்தரிங்க.
ஹalleluya, ஹalleluya. குப்பையில் உள்ள மனுஷனை கோபுரத்தில் உட்கார வைக்கும் தேவன் நம்முடைய தேவன். ஹalleluya. எந்த இடத்துல நீ தள்ளப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் புறக்கணிக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் உதாசீனப்படுத்தப்பட்டீங்களோ, அன்பு தேவ ஜனமே, இந்த ஏப்ரல் மாதம் இந்த முதலாம் தேதி கர்த்தர் சொல்லுகிறார், ஹalleluya, உன்னை அதே இடத்துல, அதே பகுதியில், அதே சமுதாயத்தில், அதே ஏரியாவில் உன்னை கண்மலை மேலே கர்த்தர் நிறுத்துவேன் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஹalleluya. எந்த இடத்தை தலை குனிந்து வெட்கப்பட்டு நிற்கிறாயோ அந்த இடத்தை உன் தலையை கர்த்தர் உயர்த்தி, ஹalleluya, உன்னை எல்லா ஆசீர்வாதத்தை நிரப்பி உன்னை கர்த்தர் நடத்த போகிறார். உன் சத்துருக்களுக்கு முன்பாக, உன் சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாக உன்னை கர்த்தர் கண்மலை மேல் உயர்த்துவார், கண்மலை மேல் உயர்த்துவார். தீங்கு உன்னை துக்கப்படுத்த முடியாது. ஏன் தெரியுங்களா? தீங்கு நாட்களிலே உன்னை கர்த்தர் கூடாரத்தின் மறைவிலே ஒளித்து வைத்துக் கொள்வாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எல்லாம் செபிப்போம். நல்ல பிதாவு, நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த மாதம் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி ஆண்டவரே பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க எல்லா ஜனங்களுக்கும் இந்த வார்த்தை ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லா தீங்கு நாட்களிலும் ஆண்டவரே இந்த மாதத்தில் என் பிள்ளைகள் எப்பெல்லாம் தீங்கை காணுகிறார்களோ, ஆண்டவர் தீங்கு பின்தொடர்ந்து வருகிறதோ, அப்பையெல்லாம் உடைய பிள்ளைகளை ஆண்டவரே தம்முடைய கூடார மறைவில் மறைத்து ஒளித்து வைத்து உடைய பிள்ளைகளை கண்மலை மேலே உயர்த்தும்படியா செபிக்கிறேன், நிறுத்தும்படியா செபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். அநேகர் கண்டு ஆச்சரியப்படும் அளவுக்கு உடைய பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதிங்க ஆண்டவரை. கர்த்தர் பலப்படுத்துங்க. அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் செய்கதான வியாபாரங்கள், பிஸ்னஸுகள், படிக்கிற படிப்புகள், செய்யும் வேலைகள், அந்த எல்லா குடும்ப வாழ்க்கை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா செபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.